பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நாகூம் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 7. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரண் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது ஆற்றலினாலும் வல்லமையினாலும் பலத்தினாலும் எங்களை நிரப்ப எங்களுடைய வீட்டிற்குள் நீர் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளத்தில் நீர் இந்த நாளில் குடியிருக்க ஆசைப்பட்டு விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் கடந்து வருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது, நாங்கள் உம்மோடு இணைந்து இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆரோக்கியம் கடந்து வருகின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பலனும் ஆற்றலும் கடந்து வருகின்றது. நீர் எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நாட்களிலே தொடப்பட்டு ஆண்டவரே உமக்கு உகந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தும் உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் என்பதை இந்த நேரத்திலே அறிந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமை மிக்க தெய்வமே, கருணையின் பிறப்பிடமே, இரக்கத்தின் ஆண்டவரே, இந்த நாளிலே உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், தம்பி தங்கைகள் எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக ஆண்டவரே, அரசாங்க பொது தேர்வுக்காக தன்னை தயாரித்து கொண்டு இருக்கக்கூடிய, பள்ளிக்கூடங்களில் படித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து அவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை கொடுத்து அந்த மதிப்பெண்கள் வழியாக நீர் அவர்களை உயர்த்திட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. கருணை மிகு தெய்வமே, இந்த நேரத்திலே எங்கள் மீது மனம் இறங்குவீராக. நீர் எங்கள் மீது மனம் இறங்காவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்கள் மீது இரக்கம் கொள்ள முடியும்? ஆண்டவரே, நீர் எங்கள் மீது பரிவு கொள்ளாவிட்டால் இந்த உலகத்தில் எப்படி மனிதர்கள் எங்கள் மீது பரிவு கொள்வார்கள்?
ஏனென்றால் நீர் எல்லாவற்றையும் அறிந்த தெய்வமாக இருக்கின்றீர். எல்லோரையும் சந்தித்து எல்லோரையும் உயர்த்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் வெறுங்கையாக விடக்கூடிய தெய்வமாக இல்லை. ஏனென்றால் நீர் வாழக்கூடிய தெய்வம் என்பதை இந்த நேரத்திலே இந்த நாளிலே நாங்கள் விசுவசிக்கின்றோம். நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது பாவியான மக்களை சந்தித்தீரே. சமுதாயத்தில் இருந்து ஒதுக்கப்பட்ட பாவி என்று சொல்லப்பட்ட பிள்ளைகளை சந்தித்து அவருடைய பாவங்களை நீர் அப்புறப்படுத்தி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவினீரே சுவாமி. அதே போல் அதிகாலையிலே இயேசுவே, நான் பாவம் செய்து விட்டேன், நான் கலகம் செய்து விட்டேன், என் குடும்பத்தின் அமைதியை கெடுத்து விட்டேன், நான் குடிவெறிக்கு அடிமையாகி என்னையே அழித்து விட்டேன், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி ஆண்டவரை நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன். அதன் வழியாக குடும்பத்திலே ஏகப்பட்ட பிரச்சனைகளும் சோகங்களும் சூழ்ந்து இருக்கின்றன. இதற்கு எல்லாம் காரணம் என்னுடைய பாவம் என்றே சொல்லி இந்த நேரத்திலே பாவ அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மறைமுகமாக செய்த பாவங்களையும் ரகசியமான செய்த பாவங்களையும் நீர் வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடியவராக இருக்கின்றீர். இந்த நாளிலே அனைத்து வகை பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக்கொட்டு கொடுத்து விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அனைவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இந்த நாளிலே அவர்கள் மீட்படைய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரன் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே நல்லவர், நீர் மட்டுமே வல்லவர், நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே எல்லாவற்றையும் அறிந்த தெய்வமாக இருக்கின்றீர். அரசுகளை அமைத்து கொடுக்கக்கூடியவராய் இருக்கின்றீர், மாற்று அரசுகளை உருவாக்கி தரக்கூடியவராக இருக்கின்றீர், மக்களுடைய நோய்களை குணமாக்கி பரிசுத்தப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். சாத்தான் பிள்ளைகளை தாக்கக்கூடிய வேளையிலே அவர்களை சுற்றிலும் காவல் அரணாக நீர் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உம்மிடம் அடைக்கலம் புகுந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய தீய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கவலையும் கண்ணீரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த நாளிலே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி, என் ஆண்டவரிடம் நான் சரணடைவேன் என்று சொல்லி உம்மை நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 105வது அதிகாரம் 4வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள் என்கின்ற அந்த வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த வார்த்தை நீர் கொடுத்தது. உமது ஆற்றலை பெற்றுக்கொண்டு உமது ஆற்றலை தேடி நாடி கண்டடைந்து அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, வியத்தகு செயல்களையும் அற்புதங்களையும் நாங்கள் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது செயல்களை குறித்து இந்த நேரத்திலே மகிழ்கிறோம் சுவாமி. உமது ஆற்றலையும் வல்லமையும் குறித்து நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம் அப்பா. ஏனென்றால் எங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எல்லோருடைய சந்தோஷத்திலும் நீர் பங்கு கொள்ளுகின்றீர். எல்லா பிள்ளைகளுக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் அதிகாலையில் எழுந்து என்னோடு ஜெபிக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஏறெடுத்திருக்கக்கூடிய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளத்தின் தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 3வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, என் தலைவரே, என் மீது இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுவேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய சரீரத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பேச்சுகளையும் ஆண்டவரே எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் அவர்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கும்படியாகவும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் நடுவில் பெரியவராய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து திருச்சபைக்குள் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாகவும் திருச்சபையில் இருக்கிறவர்கள் பரிசுத்தம் அடைய வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் இழந்து பணம் இல்லையே, மருந்து மாத்திரை வாங்க பணம் இல்லையே, நான் என்ன செய்வேன், வேலை செய்யக்கூடிய பணங்கள் எல்லாம் மருந்து மாத்திரைக்கே போகிறது என்கின்ற குழப்பத்தோடும் எண்ணத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோருக்குள்ளும் ஆண்டவரே ஒரு வகை வேதனை உண்டு. அந்த வேதனைகளை அப்புறப்படுத்தி இந்த நாளிலே நீர் உயர்த்திட வேண்டுமாயும் குணமாக்கிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்கு உமது மகனுடைய பாதுகாப்பும் பாவ மன்னிப்பும் தேவைப்படுகிறது. அம்மா, எங்களுக்காக பரிந்து பேசுவதை பெற்று தாருங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.